இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தின் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட Air India விமானம் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானமை இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்துள்ள நிலையில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்நிலையில் Air India விமான விபத்தில் பயணியொருவர் உயிர் தப்பியிருக்கிறார். விமானத்தின் பதினொன்று ஏ இருக்கையில் பயணித்த ஒருவர் உயிர் பிழைத்திருக்கிறார். Air India விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்த நிலையில் விமானத்தில் பயணம் செய்த ரமேஷ் என்ற முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் உயிர் தப்பியுள்ள நிலையில் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ક્યાં બીજા બધા પેસેન્જર પ્લેન પ્લેન ફાટ્યું.
மார்பு, கண் உள்ளிட்ட இடங்களில் ரமேஷுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். பயணிகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பிரித்தானியர்கள், ஏழு போர்த்துக்கல் நாட்டவர்கள் மற்றும் ஒரு கனேடியர் அடங்குவர். உயிர் பிழைத்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரித்தானிய நாட்டவர் என்று விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ள Air India விபத்து குறித்த விசாரணைக்கு தமது நிறுவனம் ஆதரவளித்து ஒத்துழைப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை விபத்துக்குள்ளான போது ஒரு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர்களுக்கான விடுதியில் மோதியதில் ஐந்து மாணவர்கள் கொல்லப்பட்டனர். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானி தமது விமானம் பெரும் ஆபத்தில் உள்ளதென்பதை குறிக்கும் mayday அழைப்பை அனுப்பினார். எனினும் அதன் பின்னர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளரிடமிருந்து விமானிக்கு பலமுறை அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் எந்த பதிலும் இல்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.